எப்படி நான் வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு திருப்தியாக இருக்குது? இந்த முடிவை நான் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த முடிவை நான் எடுத்துட்டு எனக்கு மாதத்துக்கு 20,000 போதும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு போதும், ஒரு டூ வீலர் போதும், இந்த சாப்பாடு போதும், இந்த மாதிரி ஒரு மனைவி, இந்த குடும்பம் போதும் நான் முடிவு பண்ணிட்டா, அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷத்தை யாராலையும் கெடுக்க முடியாது. உங்களால் ஒரு 1000 கோடி சம்பாதிக்க முடியும். அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருமே சொல்லலை, இது வரைக்கும் 1 லட்சம் தான் சம்பாதிச்சிருக்கீங்க. அந்த 1000 கோடியை நோக்கி போவீங்களா, இல்லை 1.5 லட்சம் சம்பாதிச்சவனை பார்த்து வருத்தப்படுவீங்களா? நிறைய பணக்காரர்கள் எனக்கு பர்சனலாக தெரியும். அவங்களோட காரில் போகும்போது கார்லேயும் வெளியில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கேட்டேன், இவ்வளோ பெரிய கார் வச்சு ஏங்க வெளியில் பார்க்குறீங்க? இல்லைங்க, இந்த காரை அவன் எப்படி பார்க்குறான்னு பார்க்கறது எனக்கு ஒரு சந்தோஷம்.
அவங்க செய்யக்கூடிய தொழிலே வந்து தோல்வி அடைகிறதையும் பார்க்க முடியுது. எங்கே அவங்க கோட்டை விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தலைமை பண்பில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரண்டே ரெண்டு ஆணிவேர் தான் சார். நம்ம நிறைய பேர் போட்டின்றதை எங்கே தப்பாக புரிஞ்சுக்கிறோன்னா, என்னோட கொலீகோட நான் பெட்டராக வரணும், என்னோட பக்கத்து காரோட பெட்டராக வரணும், என் கூட படிக்கிறனோட பெட்டராக வரணுன்றதை விட என்னை விட ஒரு பெட்டர் வெர்ஷன் என்னால் கொண்டு வர முடியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃபீஸ்க்கு வருவாங்க, காத்தால வீட்டுக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போவாங்க. வியாபாரமாக இருந்தால் வருவாங்க, வியாபாரம் செய்வாங்க, கலெக்ஷன் இருக்கும், மற்ற விஷயங்கள் இருக்கும், போவாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க உடல் சார்ந்த விஷயத்துக்கு ஃபோக்கஸே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சயின்ஸில் ஒரு ஸ்டடியே பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்காலம்ன்றது மொத்தம் 21 செகண்ட் சொல்லி சொல்கிறாங்க. இந்த 21 செகண்ட் 21 செகண்ட் 21 செகண்டாக சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்வு. நம்மளுடைய மனதானது தொடர்ச்சியாக நம்ம மனசில் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டே இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கதைக்கு நான் தான் ஹீரோ, நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன், நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் டைரக்டர். வேர்ல்டு ஆடியன்ஸாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னுடைய கதைக்கு கதையை ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்கள் லைஃப்பை நான் வாழ ஆரம்பிச்சேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவா வேலையே வந்து வாழ்க்கையா நினைக்கக்கூடியவர்களை நம்ம வந்து அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லா இருக்காங்களான்னு கேட்டா நிறைய பேர் இருக்கிறது இல்ல. அவங்களுடைய பர்சனல் லைஃப்லாம் ரொம்ப அஃபெக்டா இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஒண்ணு வந்து ரொம்ப மன அழுத்தத்தோட இருக்கிறாங்க. இல்ல அடுத்து என்ன செய்யறது அப்படின்றது தெரியல. பட் வேலையை பத்தி பேசும்போது மட்டும் ரொம்ப ஆக்டிவா ஆகுறாங்க அப்படின்னு நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து சரியான விஷயம்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அவங்க எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்றதுக்கு அவங்க என்ன செய்யும்?
லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நோட்ஸ் சேர்ந்தால் தான் மியூசிக் நல்லா வரும். அப்படி பார்க்கும்போது நார்மலாக நாங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், ஹோம் மேக்கர்ஸ் யாராக இருந்தாலும் சொல்லக்கூடியது ஒரு 3 விஷயங்களாவது மினிமம் நீங்கள் லைஃப்பில் பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். பிஎம்எஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். பின்றது பார்த்தீங்கன்னா பாடி, எம்ன்னு பார்த்தீங்கன்னா மைண்ட், எஸ்ன்னு எடுத்தீங்கன்னா சோல் இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லை உங்கள் ஃபீலிங் சார்ந்த விஷயங்கள்னு சொல்லி சொல்லலாம். இந்த மூணுத்தில் இன்வேரியபிளி இந்த வாழ்க்கையில் தவற விட்றவங்க, டென்ஷனில் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றுத்துலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த பாடி அப்படின்னு சொல்லி எடுத்திங்கன்னா வெறும் உடல் நலம் மட்டும் இல்லை, உடல் நலம் சார்ந்த பணம், உடலுக்கு தேவையான உணவு, உடைகள், இந்த மாதிரி விஷயத்துலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ ஒரு ட்ரையாங்கிள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஒரு சைடு மட்டுமே இழுத்துன்னு போயிருந்தீங்கன்னா மற்ற ரெண்டும் கோணலாகிடும். ஒரு கோணலாக போச்சுன்னா பார்க்கறதுக்கு அந்த ட்ரையாங்கிள் முக்கோணம்ன்றது நல்லா இருக்காது. ஸோ உடலுக்கு அவங்க எந்த அளவுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள், பணம், அதன் மூலமாக இருக்கக்கூடிய என்னுடைய உடல் நலம், அப்புறம் மைண்ட் ரிலேட்டட். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொடர்ச்சியாக மனது சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃபீஸ்க்கு வருவாங்க, காத்தால வீட்டுக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போவாங்க. வியாபாரமாக இருந்தால் வருவாங்க, வியாபாரம் செய்வாங்க, கலெக்ஷன் இருக்கும், மற்ற விஷயங்கள் இருக்கும், போவாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க உடல் சார்ந்த விஷயத்துக்கு ஃபோக்கஸே கொடுக்க மாட்டாங்க. உடல் சார்ந்த விஷயம்னா என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய ஹெல்த்து. சோறு வச்சு தான் சுத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பல இடங்களில் நான் பல பேர்கிட்ட பேசும்போது உங்களோட 50, 60, 70 வயதில் என்ன மாதிரி நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்துருக்கணும்னு ரீவைண்ட் பட்டன் போட்டால் எப்படி இருக்கணும்னா, இல்லைங்க நான் சின்ன வயசில் ரொம்ப சுற்றிட்டேங்க, உடனே கவனிக்கவே முடியல, இன்னும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் யோகா பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் ஜிம்மு போயிருக்கலாம், ஏதாவது ஸ்போர்ட்ஸ் போயிருக்கலாம், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் லைஃப் என்ஜாய் பண்ணியிருக்கலாம், நல்லா டீசெண்டாக நல்ல ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக சாப்பிட்ருக்கலாம், இதெல்லாம் விட்டுட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சைடு பார்த்தீங்கன்னா ஓவராக புத்தக புழுவாக இருக்கிறவங்க, வெறும் அறிவு சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள் அது மட்டுமே போவாங்க. உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள் நல்லா வரணும், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொன்னால் மனம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி ஆகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜோட எல்லாருக்கும் படிப்பு முடிஞ்சுது. நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இடங்களில் போகும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே லைஃப்பில் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். காலேஜோட எஜுகேஷன் ஒரு பிகாமோ, பிஇஓ, பிடெக்கோ, மிஞ்சி போன ஒரு எம்பிஏவோட லைஃப் ஓவர். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய மனதை இன்னும் ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுன்றதுக்கு ஒரு மிட் கேரியர் கிரைசிஸ்னு வரும்போது தான் பார்க்குறேன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இது இரண்டுத்தையும் சார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய ஆன்மீகம், என்னுடைய உயிர் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. எனக்குன்னு சில ரிலாக்ஸேஷன் தேவைப்படும், எனக்குன்னு சில மனம் சார்ந்த ஓய்வுகள் தேவைப்படும். ஒரு கடவுள் மேலே பக்தியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹையர் பர்பஸாக இருக்கலாம். இந்த மூணுத்தையும் சேர்ந்து வரும்பொழுது நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு பேலன்ஸ் வந்ததுன்னா எல்லாமே சரியாகும்.
சார், இப்போ லிவ் இன் the moment அப்படின்னு சொல்கிறாங்க. Live at the present moment. இந்த நொடிக்காக நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு எய்தர் அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது நேற்று நடந்த பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இல்லை எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஓவர் திங்கிங் அப்படின்றது வந்து நல்லதா? கெட்டதா? கடந்த காலத்தை பற்றி நினைப்பதோ, இல்லை எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பதோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு பயன் தரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
ஹியூமன் நேச்சரே பார்த்தீங்கன்னா ரீவைண்ட் பட்டனில் இருப்போம், இல்லை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பட்டனில் இருப்போம். நான் அடிக்கடி எங்கள் வீட்டில் பேசும்போது என் மனைவிட்டையோ குழந்தைகிட்ட நண்பர்கள்ட்டையோ சொல்கிறது, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விசிஆர் இருக்கும், ரிமோட் கையில் இருக்கும். எப்போ பார்த்தா ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பழசை பார்த்துட்ருப்போம். இல்லை ஃபார்வர்ட் பண்ணி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக் எடுக்கும்போது லாஸ்ட் பேஜ் போய் படிப்பாங்க, கிளைமேக்ஸில் என்ன இருக்குது படிச்சிட்டோன்னா முன்னாடி கொஞ்சம் ஃப்ரீயாக படிக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நிகழ்காலம் உங்களுடைய பழைய காலத்தில் வந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் உங்களுக்கு இருக்கிறது மாதிரி இந்த நிகழ்காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சயின்ஸில் ஒரு ஸ்டடியே பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்காலம்ன்றது மொத்தம் 21 செகண்ட் சொல்லி சொல்கிறாங்க.
இந்த 21 செகண்ட், 21 செகண்ட், 21 செகண்டாக சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்வு. இதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்கள் என்ன தான் ஆசை போட்டாலும் மாற்ற முடியாது. எதிர்காலத்தை என்ன தான் நீங்கள் கற்பனை பண்ணாலும் அந்த கற்பனைக்கான செயல்களை நீங்கள் செய்கிறது இப்போது நிகழ்காலத்தில். இப்போ உதாரணத்துக்கு என்னோட நீங்கள் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி உங்கள் மைண்ட் மூமெண்ட் எங்கே போகுது சொல்லி உங்களுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்கும்? அப்போ என்ன ஆகும்? நான் சொல்லக்கூடிய விஷயத்த ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளால் ஃபுல்லாக வாங்க முடியறதில்ல. இப்போ இந்த ப்ரோக்ராம்லாம் மக்கள் பார்க்குறாங்க. அவங்க மைண்டு நேராக பார்த்தீங்கன்னா 1.5x 2xல யூடியூப்பில் போட்டிருப்பாங்க. வேகமாக என்ன வேணும், அடுத்தது என்ன, இல்லைன்னா இந்த யூடியூப் அப்படியே தூக்கி ஒரு ஏஐ டூலில் போட்டு இதனுடைய சாராம்சம் என்ன, அந்த நேரத்தில் இறங்கி ஒரு இசை நீங்கள் ஒரு கேட்கறதுக்கு ஒரு கிளப்புக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, மியூசிக் அகாடமி ஒரு எங்கேயா போகிறீங்க, உட்காந்துனே இருக்கும்போது ஒரு rewind button, fast forward button போட்டு அவர் என்ன பண்ணுவார்? உங்களால் மாற்ற முடிஞ்சதுன்னா. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய லைஃப் அப்படின்றது அந்த மனசை ஸ்டில் பண்ணி, நான் எப்பவுமே சொல்கிறது, மனசை ஸ்டில் பண்ணி நடக்கும்போது அதில் ஆத்மார்த்தமாக முழுசாக இறங்கினீங்கன்னா அதில் இருக்கிற திருப்தியே தனி.
சார், இப்ப நிகழ்காலம் வந்து திருப்திய தரும், ஒரு சந்தோஷத்த தரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் ஆன் பிராக்டிகல் நோட் பார்த்தோம் அப்படின்னா, இந்த கடந்த காலமும், எதிர்காலமும் அது தொடர்பான சிந்தனைகள் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு கவலைய ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அந்த கவல தான் டாமினேட் பண்ணுதே தவிர, இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த நிகழ்கால ஒரு சந்தோஷமோ, அது வந்து ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டேங்குதே. அதுக்கு என்ன காரணம்?
இதை 2-3 விதமாக நான் பார்க்குறேங்க. இப்போ நான் உங்கள் கையில் ஒரு உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட் கொடுக்குறேன். ஸ்வீட் எடுத்து வாயில வச்சுக்கிறீங்க. இது சாப்பிடும்போது ஐயோ சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சுண்ணா, என்னோடய போஸ்ட் பிராண்டியல் 120 தான் இருக்கணும், 180 ஆயிடுச்சுண்ணா, ஒரு நாள் டாக்டர்கிட்ட போகணுமோ, பிபி ஜாஸ்தி ஆயிடுச்சுண்ணா, மயக்கம் போட்டு வந்துட்டேன்னா, அப்போ என்ன ஆகுது? அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த சுவையை நீங்கள் எடுக்க தவறுறீங்க. கையில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, விளையாடுறீங்க. கையில் அந்த குழந்தைய வச்சு விளையாடும் பொழுது சாயங்காலம் ஸ்கூலில் என்ன பேசணும், நாளைக்கு என்ன பண்ணணும், அந்த இது மாதிரி விஷயங்கள் போகுது. இதில் ஆங்கிலத்தில் அழகாக ஒன்று சொல்லுவாங்க, ஃபியர்ன்ற வார்த்தை, பயம்ன்றத ஃபியர்ன்றது ஒரு ஆக்ரோனிம்னு சொல்லி சொல்லுவாங்க. FEAR எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்பியரிங் ரியல். நம்மளுடைய மனதானது தொடர்ச்சியாக நம்ம மனசில் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டே இருக்கு. அந்த பிம்பம் வந்து பயப்படக்கூடிய பிம்பங்களை நீங்கள் உருவாக்கினீங்கன்னா அதை பார்த்து நீங்களே பயந்து அதையே நீங்கள் உண்மையாக மாற்றி எது உங்களுடைய நிழலாக இருந்ததோ அது நிஜமாக மாற ஆரம்பிச்சது. உங்களுடைய மனமானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்க முடியும், உங்கள் எதிர்காலத்தால் அழிக்கவும் முடியும். அதற்கு எங்கே இந்த ஃபீடிங் வருதுன்னா நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்காலத்தை பாசிட்டிவாக பார்க்குறீங்களா, நெகட்டிவாக பார்க்குறீங்களா, பயத்துடன் பார்க்குறீங்களா, மகிழ்ச்சியுடன் பார்க்குறீங்களா? நான் இப்போ போகிறேங்க, எல்லாமே நல்லா நடக்கும், எல்லாமே திருப்தியாக நடக்கும், தைரியமாக நான் போகிறேன், எல்லாம் கரெக்டான அநேகமாக எல்லாமே நடக்கும். இது ஒரு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பையன் வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான்னா அவனுக்கு கனவுல வந்து ஒரு இருட்டறையில் இருக்கிற மாதிரி கனவு வருது. அந்த கனவுலேயே போய்ட்டு வாத்தியார்கிட்ட போய்ட்டு தன்னுடைய டீச்சர் குருகிட்ட போய் சொல்கிறான்னா, எனக்கு பயமாக இருக்குது, ஒரே இருட்டாக இருக்குது. அவர் கையில் ஒரு விளக்கோடு வர்றாரு, எங்கேப்பா இருட்டு காட்டுன்னு. அந்த விளக்கு வரும்போது எல்லா இடத்துலையும் வெளிச்சமாயிடுது. அந்த விளக்கு தான் உங்களுடைய அந்த பாசிட்டிவ் திங்கிங், நிகழ்காலத்தில் வாழக்கூடிய நிலைமைன்னு சொல்லி சொல்லலாம்.
சார், இப்போ ஒருத்தருக்கு கஷ்டம் வருது அப்படின்னா, தொடர்ந்து அவருக்கு வந்து அந்த மாதிரியான கஷ்டங்கள் நிறைய வர்றத பார்க்க முடியுது. இது வந்து தனிப்பட்ட ஒரு நபருக்கு நடக்கிறது அப்படின்றது நம்ம எடுத்துக்கிறதா? இல்ல வந்து உலகமே இப்படித்தான், எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான கஷ்டங்கள் அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்கும். அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்றதுல தான் புத்திசாலித்தனம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவீங்களா?
இதை இங்கிலீஷில் ஒரு அழகாக சொல்லுவாங்க sir, pain is inevitable, suffering is optional சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் என்னை அடிச்சிடுறீங்க, எனக்கு அடித்தா ஒரு 2-3 நிமிஷம் வலிக்கும். ஆனால் ஸ்டீஃபன் சார் என்னை அடிச்சிட்டாரேன்ட்டு நான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வருத்தப்படலாம். அது எனக்கு வலி கிடையாது, அது வந்து என்னுடைய துயரம், சஃபரிங் சொல்லி சொல்லுவோம். அது மனசில் நான் உருவாக்குறது. நீங்கள் சொன்ன இந்த கஷ்டமோ இந்த வலியோ என்னுடைய எதிர்காலத்தில் நான் தோல்வி பெற்று விடுவேனோன்ற பயத்தில் என் மனதில் உருவாக்கக்கூடிய பிம்பங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு சஃபரிங் ரொம்ப கம்மி. என் மனசில் எந்த விதமான பிரச்சனைகளும் நான் தூக்கிட்டு சுற்றுறதே கிடையாது. அன்னன்னைக்கு நடந்ததோ அன்னன்னைக்கு முடிஞ்சு போச்சு. நாளைக்கு என்ன நடக்கும் நாம் கவலைப்படுறதுனாலையோ இல்லை நான் பயப்படுறதுனாலையோ அது மாறப்போகுதா? மாறப்போகுதில்லை. ஆனால் என்னால் எஃபர்ட்ஸ் கரெக்டாக செய்ய முடியும். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் இங்கே கிளம்புறேன், இந்த ரெக்கார்டிங் முடியுது, இங்கே தான் கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போகணும். வீடு இங்கேருந்து 12 கிலோமீட்டர். இந்த 12 கிலோமீட்டர் தூரம் எங்கே இருக்குன்னு எனக்கு எண்டிங் தெரியும். காரில் ஏறி உட்காந்துடுறேன், இல்லை ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏறி உட்காடுறேன். அது போகிற ஸ்பீடு தான் போகும். ஐயோ லேட் ஆகுது, ஐயோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால என்னுடைய ரிசல்ட், என்னுடைய குறிக்கோளை என்னை நோக்கி வேகமாக வரப்போகிறதில்ல. அப்போ என்ன ஆகுது, அந்த 40 நிமிஷத்துலேயோ 50 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு போகிற நேரத்தில் பல விஷயங்களை என்னால் செய்ய முடியும். நல்ல பாட்டு கேட்கலாம், இல்லை யாரோடையாவது நான் பேசலாம், இல்லை என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்கை என்னோடய மொபைல்லையோ லேப்டாப்லேயோ முடிக்கலாம். இது வந்து நிகழ்காலம் சம்மந்தப்பட்டது. இந்த நிகழ்காலத்தை உங்களால் கண்ட்ரோல் எடுக்க முடியலன்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் இழந்துருவீங்க.
ஒரு போட்டியாளரை ஒரு தலைவன் எப்படி பார்க்கணும் சார்?
போட்டின்றது முதல்ல எதற்காகன்றதை நம்ம முதல்ல யோசிக்கணும் சார். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அட்லீஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு 25-30 வருஷத்தில் எனக்கு ஒரு தெளிவான ஒரு நோக்கம் உருவாயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு காரில் போகிறீங்க, ஒரு 325 கிலோமீட்டர். இந்த தூரத்தில் நீங்கள் போகும்போது ஒரு வேலூர்கிட்ட நீங்கள் போகும், பக்கத்தில் ஒரு காரை உங்களை ஓவர்டேக் பண்ணுறான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவன் ஓவர்டேக் பண்ணுறான், நீங்கள் வேகமாக அமைக்கிறீங்க. உங்களுடைய குறிக்கோள் பெங்களூருக்கு பத்திரமா போய் சேரணுமா, இல்லை இந்த வேலூரில் உங்களை பக்கத்தில் ஓவர்டேக் பண்ணணும்னு நீங்கள் ஃபிலிம் காமிச்சு அவனை இடித்து இல்லை பிரேக் அடித்து அதில் எந்த விதமான பிரயோஜனம்? நம்ம எல்லாருமே என்ன பார்க்குறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி போகும்போது சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து நம்மளுடைய சலனம், மனசில் சலனம் வருது. ஓ என்னை தாண்டி போயிட்டானோ, ஓ பக்கத்து வீட்டுக்கார் கார் வாங்கிட்டாரு, ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கிட்டாரு, iPhone 17 கூட ஆர்டர் பண்ணிட்டாராமே, மைண்டு சுற்ற ஆரம்பிக்குது. என்னுடைய வாழ்க்கை எனக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்களை விட்டுட்டு போட்டியாளராக நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஒரு நல்ல தலைவன் போட்டியாளரை எப்படி பார்க்கணும்னு சொன்னால், நான் எப்பவுமே சொல்கிறது போட்டி தேவை. ஆனால் உலகத்தோட போட்டி வேணாம், உங்களோட போட்டி வேணும். நேற்றுக்கு இருந்த பிரகாஷோட இன்னைக்கு இருக்கிற பிரகாஷ், இன்னி இருக்கிற பிரகாஷோட நாளைக்கு இருக்கிற பிரகாஷ் பெட்டர் ஆகும். நான் ஸ்டீஃபன் சாரோட நாளைக்கு பெட்டர் ஆகணுன்றது எனக்கு எந்த விதமான கம்பல்ஷன் இல்லை. உங்களுடைய வலிகள், உங்கள் பிரச்சனைகள் எனக்கு தெரியாது, தெரிய வேணாம். இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. கடவுள் ஒரு முறை ஒரு 50 பேரை கூப்பிட்டாராம். 50 பேரை கூப்பிட்டுட்டு, உன்னை பாருப்பா, இந்த பாக்கி 49 பேர் இருக்கான். இந்த 49 பேரோட யாருடைய வாழ்க்கையை வாழுன்னு நினைக்கிறியோ நீ எடுத்து போய் வாழுனா. எல்லாரும் தன் வாழ்க்கையை டப்பாவை போட்டு இன்னொருத்தனோட வாழ்க்கையை எடுத்துன்னு ஓடி போனாங்க. ஒரு வாரம் கழிச்சு அத்தனை பேர் திரும்பி போட்டு தன் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இருங்க, அந்த ஆள் வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையோட இன்னும் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு தெரிஞ்சு என் வாழ்க்கையை பரவாயில்ல. அவன் எடுத்து வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு அம்பானியாக இருக்கலாம், ஒரு பெரிய பணக்காரனாக இருக்கலாம். நம்ம நிறைய பேர் போட்டின்றதை எங்கே தப்பாக புரிஞ்சுக்கிறோன்னா, என்னோட கொலீகோட நான் பெட்டராக வரணும், என்னோட பக்கத்து வாரோட பெட்டராக வரணும், என் கூட படிக்கிறனோட பெட்டராக வரணுன்றதை விட என்னை விட ஒரு பெட்டர் வெர்ஷன் என்னால் கொண்டு வர முடியும். ஒரு சயின்ஸ் சொல்லுது, அப்பேற்பட்ட மாமேதையான ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தன்னுடைய வாழ்நாள தன்னுடைய சொந்த திறமைகளை 5% கூட அவரால் வெளியில் கொண்டு வர முடியும். 20வது நூற்றாண்டின் மாபெரும் விஞ்ஞானி மேதைன்னு கருதப்பட்டவர். அவரே தன்னுடைய திறமைகளை 5% தான் வெளியில் கொண்டு வந்திருக்கு. அப்படின்னா நம்ம எவ்வளோ கொண்டு வந்திருப்போம்? 95% கொண்டே வரல. உங்களால் ஒரு 1000 கோடி சம்பாதிக்க முடியும். அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருமே சொல்லலை, இது வரைக்கும் 1 லட்சம் தான் சம்பாதிச்சிருக்கீங்க. அந்த 1000 கோடியை நோக்கி போவீங்களா, இல்லை 1.5 லட்சம் சம்பாதிச்சவனை பார்த்து வருத்தப்படுவீங்களா? இந்த முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, போட்டி என்பது ஒரு தலைவன் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குன்னா, என் கூட இருக்கிற அணியில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும், அது கிளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி, என் கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நேத்தி விட இன்னைக்கு நீ பெட்டர் வெர்ஷன் ஆகிட்டியா? 0.01% ஃபார்முலான்னு சொல்லுவோம். நேற்றுக்கு இருந்ததை விட இன்னைக்கு நீங்கள் 0.01% பெட்டர் ஆகிட்டீங்கன்னா, 100 நாளில் நீங்கள் 1% பெட்டர் ஆகிட்டீங்க. யோசிச்சு பாருங்கள், எந்த அளவு வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆள் ஆக முடியும்.
சார், இப்ப தலைமை பண்பை வளர்த்துக் கொள்வதற்கு நிறைய புத்தகங்கள் வந்து நம்ம ஆன்லைன்லேயே இருக்கு, ஆஃப்லைன்லேயே இருக்கு. சோஷியல் மீடியாலயுமே வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான புத்தகங்கள நிறைய பேர் ரிவ்யூ பண்றாங்க. பட் இருந்தாலும் கூட வந்து புத்தகங்கள் படித்தாலும் நிறைய பேர் அந்த தலைமை பண்பை வளர்த்துக் கொள்வதில ஒரு சிக்கல சந்திக்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழிலிலே வந்து தோல்வி அடைகிறதையும் பார்க்க முடியுது. எங்க அவங்க கோட்டை விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தலைமை பண்பில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரண்டே ரெண்டு ஆணிவேர் தான் சார். இந்த இரண்டுக்குள்ளே தான் எல்லா தலைமை பண்புகளும் வரும். முதல்ல என்னுடைய சிந்திக்கும் திறன், இரண்டாவது என்னுடைய உணர்வுகளை நான் கையாளும் திறன். Ability to think, ability to manage my ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த எபிலிட்டி டு திங்க்லேருந்து தான் என்ன வருது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு 5 வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னவா ஆகணுன்ற முடிவு உங்களால் எடுக்க முடியும். இந்த உலகம் உங்களுக்காக எடுக்காது. இந்த உலகம் உங்களுக்காக எடுத்ததுன்னா நீங்கள் மற்றவங்களோட ஸ்கிரிப்டை நீங்கள் வாழ போறீங்க. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கதைக்கு நான் தான் ஹீரோ, நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன், நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் டைரக்டர். வேர்ல்டு ஆடியன்ஸாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னுடைய கதைக்கு கதையை ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்கள் லைஃப்பை நான் வாழ ஆரம்பிச்சேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய சிந்திக்கும் திறன் எந்த அளவுக்கு நான் மேம்படுத்துகிறேன், முடிவுகள் எப்படி எடுக்கிறேன், அந்த முடிவுகளை எப்படி செயல்படுத்துறேன், இது இரண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை செய்யும் பொழுது நான் எதிர்பார்க்காத பல பிரச்சனைகள், சங்கடங்கள், தோல்விகள், வருத்தங்கள், மற்றவர்களுடன் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வரும். இதை சரியாக நான் சமாளிக்கணும்னு சொன்னால் என்னுடைய உணர்வுகளை கையாளும் திறன், ஆங்கிலத்தில் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. இது இரண்டும் பேலன்ஸாக எவனுக்கு இருக்கோ அவன் நல்ல தலைவன் நான் பார்க்குறேன்.
சார், இப்ப வெற்றி பெற்ற பல பேர பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையாக இருந்திருக்கு. அதாவது ஒரு நல்ல வசதியான குடும்ப பின்னணியிலேருந்து வந்தவர்கள தான் நெறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்தில ஒரு சில பேர் இருந்தாலும், அதாவது குடும்ப பின்னணியெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நம்மளோட முயற்சியும், விடாமுயற்சி இருந்தது அப்படின்னா, நம்ம ஜெயிச்சிடலாம், வெற்றி பெற்ற முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. பட் பெரும்பாலான பேர் வந்து வசதியான குடும்பத்திலேருந்து தான் வர்றாங்க. அதுக்கு என்ன காரணம்?
இந்த இடத்துல நான் என்னுடைய கருத்தில் உங்கள் கருத்துலையும் கொஞ்சம் மாறுபட்டு பார்க்குறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் முக்கியமாக பார்க்குறது குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி நான் வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு திருப்தியாக இருக்குது, இந்த முடிவை நான் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த முடிவை நான் எடுத்துட்டு எனக்கு மாதத்துக்கு 20,000 போதும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு போதும், ஒரு டூ வீலர் போதும், இந்த சாப்பாடு போதும், இந்த மாதிரி ஒரு மனைவி, இந்த குடும்பம் போதும் நான் முடிவு பண்ணிட்டா, அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷத்தை யாராலையும் கெடுக்க முடியாது. ஆனால் அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை வேறு யாரோ ஒருத்தர் எனக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போது, இல்லைப்பா நீ சந்தோஷமாக வாழணும்னா நீ வந்து இந்த கம்பெனி சிஇஓவாக மாறணும், ஒரு பென்ஸு கார் ஓட்டணும், ஈசிஆரில் சொந்தமாக நீ ஒரு ஏக்கரில் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும். இது யாரோ சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில் குவாலிட்டியை வேறு யாரோ டிசைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தான் வந்து நான் பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, ஹோம் மேக்கருக்கும் சரி, கார்ப்பரேட் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எப்படி வாழணுன்றதை யார்கிட்டேருந்தோ கடன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. படம் பார்க்குறாங்க, ஓ அந்த ஹீரோ மாதிரி வாழணும். ரோட்டில் போகிறாங்க, ஒருத்தன் பெரிய காரில் போகிறான், அவனை மாதிரி போகணும். நான் நிறைய பணக்காரர்கள் எனக்கு பர்சனலாக தெரியும். அவங்களோட காரில் போகும்போது கார்லேயும் வெளியில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கேட்டேன், இவ்வளோ பெரிய கார் வச்சு ஏங்க வெளியில் பார்க்குறீங்க? இல்லைங்க, இந்த காரை அவன் எப்படி பார்க்குறான்னு பார்க்கறது எனக்கு ஒரு சந்தோஷம். அவருடைய வாழ்க்கை எங்கே கொண்டு போய் வச்சாரு பாருங்க. அவர் காரில் போகிறாருன்னு பொறாமப்பட்டு 100 பேர் சுற்றி வரான். அவர் தன் காரில் போகிற சந்தோஷத்தை விட்டுட்டு வெளியில் இருக்கிறவன் தன் காரை எப்படி பார்க்குறான்னு எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அப்படின்னா உங்களுடைய தரம், வாழ்க்கை தரம்ன்றதை யார் டிசைட் பண்ணும், இதன் மூலமாக வரக்கூடிய சந்தோஷத்தை யார் டிசைட் பண்ணுன்ற முடிவு உங்கள் கையில் இருக்குன்றது தெரிஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்.
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.